أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. யா அல்லாஹ், உன்னுடைய வேதத்தை அழகிய முறையில் படித்து விளங்கி அமல் செய்வதற்காக நாங்கள் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். யா அல்லாஹ், எங்களிடம் இந்த அமலை நீ ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை முழுமையாக எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஸூரத்துல் பகரா. இப்போ நம்ம படிக்க போறது வந்து 189வது வசனம் சூரத்துல் பக்ரால. இதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து வேற ஒரு விஷயத்தை பத்தி, இந்த பிறைகள் இருக்கு பாத்தீங்களா, அதை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேச போறோம். நம்ம அதை பார்க்க போறோம். படிங்கம்மா.
நபியே, தேய்ந்து வளரும் பிறைகளை பற்றி உம்மிடம் கேட்கிறார்கள். நீர் கூறும், அவை மக்களுக்கு காலம் காட்டுபவையாகவும் ஹஜ்ஜையும் அறிவிப்பவையாகவும் உள்ளன. மூமின்களை, ஹஜ்ஜை நிறைவேற்றிய பிறகு உங்கள் வீடுகளுக்குள் மேற்புறமாக வருவதில் புண்ணியம் எதுவும் இல்லை. ஆனால் இறைவனுக்கு அஞ்சி நற்செயல் புரிவோரே புண்ணியமுடையவர் ஆவர். எனவே வீட்டுக்குள் முறையான வாசல்கள் வழியாகவே செல்லுங்கள். நீங்கள் வெற்றியடையும் பொருட்டு அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள். உங்களை எதிர்த்து போர் புரிபவர்களுடன் நீங்களும் அல்லாஹ்வின் பாதையில் போரிடுங்கள். ஆனால் வரம்பு மீறாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறுபவர்களை நேசிப்பதில்லை.
இந்த 189வது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்லிறான், நபியே, தேய்ந்து வளரக்கூடிய பிறை இருக்குல்ல, அதை பத்தி உங்ககிட்ட கேள்வி கேட்கிறாங்க. அப்படி கேட்கக்கூடிய மக்களுக்கு நீங்க சொல்லுங்க, அந்த பிறை இருக்குல்ல மக்களுக்கு காலம் காட்டக்கூடிய கருவியா இருக்கு. எந்தெந்த காலத்தையெல்லாம் ஹஜ்ஜுடைய நாட்களை அறிவிக்கக்கூடியதா இருக்கு. நீங்க உங்களுடைய வீடுகள் அத ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக பிறை எப்போ ஒண்ணு, எப்போ மாசம் ஆரம்பிக்குது, எப்போ மாசம் முடியுது அப்படிங்கறத உங்களுக்கு அது காட்டக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி இந்த பிறைய பார்த்து, இந்த காலம் காட்டும் கருவியா இருக்கிறத பார்த்து நீங்க ஹஜ்ஜுடைய நாட்களை நீங்க அறிவிக்க தெரிஞ்சுக்கிறக்கூடியவங்களா இருக்கீங்க. நீங்க வந்து உங்களுடைய வீட்டுகளுக்குள்ள பின்புறமா வருவது புண்ணியமானதில்லை. அந்த காலத்துல பின்பக்கமா வருவாங்களாம், முன்னாடி வராம. அப்போ இறைவனை யாரு அஞ்சுறாங்களோ அவங்கதான் புண்ணியவான். நம்ம பார்த்தோம்ல, புண்ணியவான் யாரு? 5 விஷயம். அந்த 5 விஷயத்தையும் நம்பணும். அடுத்த 5 விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அல்லாஹ்வை அஞ்சி வாழணும். அவங்கதான் புண்ணியவான்கள். பார்த்தோம் இல்லையா? அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், யார் இறைவனுக்கு அஞ்சி வாழ்றாங்களோ அவங்கதான் புண்ணியம் செஞ்சவங்க. அதனால உங்களுடைய வீடுகளுக்குள்ள அதனுடைய வாசல் வழியாவே நீங்க வாங்க, அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடங்க, அதனால நீங்க வெற்றி அடையலாம். பின்வாசல் வழியில வர்றதுனால, ஒளிஞ்சு மறைஞ்சு வர்றதுனால எல்லாம் நீங்க வெற்றி அடைய முடியாது அப்படிங்கிறத அல்லாஹ் இந்த முதல் வசனத்துல சொல்றான். ரெண்டாவது வசனம் வந்து, நீங்க வந்து உங்களோட போர் செய்யக்கூடியவங்க போர் செய்ய வந்தா அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க போர் செய்யுங்க.
நீங்க ஆனா அந்த போர் செய்யும் போது வரம்பு மீறி நான் போயிடாதீங்க. ஏண்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில விஷயங்களுக்கு ஷர்த்துக்களை கொடுத்துருக்குறான். இப்ப போர் செய்யணும்டா அந்த போர் காலத்துல பெண்களை கொல்லக்கூடாது, குழந்தைகளை கொல்லக்கூடாது, குருமார்கள் பாதிரிமார்கள் அதாவது வந்து மத வழிபாடு தலங்களை அழிக்கக்கூடாது, அந்த அங்க இருக்கக்கூடிய பாதிரிமார்களை அந்த குருக்களை கொல்லக்கூடாது, அவங்களுக்கு எந்த ஒண்ணும் செய்யக்கூடாது. இப்படி சில பல ஷர்த்துகள் இருக்குது. அதையெல்லாம் மீறாதீங்க. அப்படி மீறுறவங்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். வந்தவங்க சின்ன புள்ளண்டு இல்ல, பெரிய புள்ளண்டு இல்ல, குழந்தைண்டு இல்ல, பெண்கள் இல்ல, வயசானவங்க இல்ல. இன்னைக்கு கண்ணு முன்னாடி நடக்குது பாக்குறோம். சுப்ஹானல்லாஹ், அந்த காட்சியெல்லாம் நம்மளால பார்க்க முடியல. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்துக்காக போர் பண்ணும்போது, அல்லாஹ்வுக்காக போரிடும் போது, சண்டையிடும் போது கூட அதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் வச்சிருக்கான். அந்த ரூல்ஸை பேணித்தான் நீங்க செய்யணும். அதை விட நீங்க மீறி செஞ்சீங்கன்னா நீங்க அல்லாஹ் உங்களை நேசிக்க மாட்டாங்கிற ஒரு அழகிய ஒரு அழகான கட்டுப்பாட்டையும் வழிகாட்டுதலையும் சண்டை பிடிக்கிற நேரத்துல கூட சொல்றான் பாருங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ்வுடைய சட்டம் அழகானது. அடுத்து படிங்க லதா.
உங்களை வெட்டி அவர்கள் எங்கே காண கிடைப்பினும் அவர்களை கொல்லுங்கள். இன்னும் அவர்கள் உங்களை எங்கிருந்து வெளியேற்றினார்களோ அங்கிருந்து அவர்களை வெளியேற்றுங்கள். ஏனெனில் ஃபித்னா, குழப்பம், கலகம் உண்டாக்குதல் உங்களை கொலை செய்வதை விட கொடியதாகும். இருப்பினும் மஸ்ஜிதுல் ஹராமில் அவர்கள் முதலில் உங்களிடம் சண்டையிடாத வரையில் நீங்கள் அவர்களுடன் சண்டையிடாதீர்கள். ஆனால் அங்கும் அவர்கள் உங்களுடன் சண்டையிட்டால் நீங்கள் அவர்களை கொல்லுங்கள். இதுதான் நிராகரிப்போருக்குரிய கூலியாகும்.
இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா போர் செய்யக்கூடிய இடத்துல நிபந்தனைகளை சொல்லிட்டு யார் யார்கிட்ட எப்படி செய்யணுங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான் இல்லையா? அப்ப அது மட்டும் ஏன் அவங்கள பார்த்த இடத்துல கொல்ல சொல்றான்? அவங்க முதல்ல அவங்க வீடுகளை விட்டெல்லாம் விரட்டிட்டாங்க, அநியாயம் பண்ணாங்க, மோசடி பண்ணாங்க. அதனால பார்த்த இடத்துல எல்லாம் கொல்ல சொல்லி குர்ஆன் சொல்லுது, எங்க பார்த்தாலும் கொல்ல சொல்லுது. முன்னாடி என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்கு அதை பார்க்கணும். அதனால உங்களோட அவங்க அராஜகமா நடந்துக்கிட்டாங்க, அதனால நீங்க அவங்கள கொல்லுங்க. அது மட்டும் இல்லாம மஸ்ஜிதுல் ஹராமுக்குள்ள அவங்க போர் தொடுக்காத வரைக்கும் நீங்களும் தொடுக்காதீங்க, அவங்களோட போர் செய்யாதீங்க. அவங்களா வம்புக்கு வந்தா வந்த சண்டையை விட்டுட்டு போகாதீங்க, சரியா? பயந்துகிட்டு கோழைகளா நீங்க ஒரு நாளும் போகக்கூடாது அப்படிங்கிறதும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல நமக்கு சொல்லி கொடுக்குறான். அடுத்து லதா.
எனினும் அவர்கள் அவ்வாறு செய்வதில் நின்றும் ஒதுங்கி விடுவார்களாயின் நீங்கள் அவர்களை கொல்லாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்போனாகவும் கருணையுடையவனாகவும் இருக்கின்றான்.
ஓகே லதா. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா சொல்றான் பாத்தீங்களா? வம்புக்கு வந்தா வந்ததை விடாதீங்க, ஆனா உங்கள்ட்ட இருந்து விலகிட்டா வம்பு சண்டைக்கு போகாதீங்க. அல்லாஹ் மன்னிக்க கூடியவனா கருணை செய்யக்கூடியவனா இருக்கிறான் அப்படிங்கிறத பாக்குறோம். அடுத்து
ஃபித்னா குழப்பம் நீங்கி அல்லாஹுக்கே மார்க்கம் என்பது உறுதியாகும் வரை நீங்கள் அவர்களுடன் போரிடுங்கள். ஆனால் அவர்கள் ஒதுங்கி விடுவார்கள். ஆனால் அக்கிரமக்காரர்கள் தவிர வேறு எவருடனும் பகை கொண்டு போர் செய்தல் கூடாது. போர் செய்வது விலக்கப்பட்டுள்ள ரஜபு, துல்காதா, துல்ஹிஜ்ஜா, முஹர்ரம் ஆகிய புனித மாதத்திற்கு புனித மாதமே ஈடாகும்.
தொடர்ந்து படிங்க.
இதே போன்று எல்லா புனித பொருட்களுக்கும் ஈடு உண்டு. ஆகவே எவனாவது அம்மாதத்தில் உங்களுக்கு எதிராக வரம்பு கடந்து நடந்தால் உங்கள் மேல் அவன் எவ்வளவு வரம்பு மீறியுள்ளானோ அதே அளவு நீங்கள் அவன் மேல் வரம்பு மீறுங்கள். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் பயபக்தி உடையோருடன் இருக்கின்றான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யுங்கள். இன்னும் உங்கள் கைகளாலேயே உங்களை அழிவின் பக்கம் கொண்டு செல்லாதீர்கள். இன்னும் நன்மை செய்யுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் முஹ்சின்களை, நன்மை செய்வோரை நேசிக்கின்றான். ஓகே.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல என்ன சொல்லி காட்டுறான்? போர் காலத்துல சங்கை மிகுந்த கண்ணியமிக்க மாதம் 4, அதுல நீங்க போர் செய்ய வேண்டாம், யாராச்சும் எல்லை மீறினாலே தவிர. அல்லாஹ் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு அத்து மீறுறாங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்களும் செய்யணும் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் அஞ்சி வாழக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புறான், வரம்பு மீறவர்களை அல்லாஹ் விரும்புறது இல்லைங்கிறத அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்த வசனத்துல சொல்றான், அல்லாஹ் உடைய வழியில செலவு செய்யுங்க, மேலும் உங்களுடைய கைகளால் உங்களுக்கு அழிவை நீங்க தேடிக்கொள்ளாதீங்க. அல்லாஹ்வுடைய வழியில செலவு செய்யுங்க, ஆனா உங்களுடைய கையிலேயே உங்களுக்கு அழிவை தேடிக்கிறாதீங்க. உங்கள்கிட்ட வம்பு சண்டைக்கு வர்றவங்கள்ட்ட மட்டும் நீங்க அந்த அளவை மீறாம நடந்துக்கங்க. தேவையில்லாதமா யார்ட்டையும் சண்டை போட வேணாம். இன்னும் அல்லாஹ் காட்டுனான்ல அந்த வழிமுறையை கடைபிடிச்சு வாழுங்க. நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹ்சின்களை, நன்மை செய்யக்கூடியவர்களை நேசிக்க கூடியவனா இருக்கான். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறான் பாத்தீங்களா? 195 வரைக்கும். 196வது வசனம்.
அல்லாஹ்வின் உவப்பைப் பெற ஹஜ்ஜையும் உம்ராவையும் நிறைவேற்றிட நீங்கள் நாடினால் அவற்றை நிறைவேற்றுங்கள். ஆனால் வழியில் எங்காவது நீங்கள் முற்றுகையிடப்பட்டால் அதற்குப் பகிரமாக பலி குர்பானி பிராணிகளில் உங்களுக்கு சாத்தியமானதை அல்லாஹ்வின் திருமுன் சமர்ப்பியுங்கள். பலி பிராணி தனக்குரிய இடத்தை அடையும் வரை உங்கள் தலைமுடியை மழிக்காதீர்கள். ஆனால் உங்களில் யாரேனும் நோயாளியாக அல்லது தன் தலையில் ஏதேனும் பிணி உள்ளவராக இருந்தால் அதன் காரணமாக தலைமுடியை மழிக்கும் கட்டாயம் ஏற்பட்டிருந்தால் அதற்கு பரிகாரமாக அவர் நோன்புகள் நோற்கவோ தர்மம் செய்யவோ குர்பானி கொடுக்கவோ வேண்டும். மேலும் உங்களுக்கு அமைதி கிட்டிவிட்டால் இன்னும் ஹஜ்ஜுடைய காலம் வரும் முன் நீங்கள் மக்காவை அடைந்துவிட்டால் அவ்வாறு அடைந்தவர்களில் எவரேனும் ஹஜ் காலம் வரும் முன் உம்ரா செய்ய நாடினால் அவர் பலிப்பிராணிகளில் தனக்கு சாத்தியமானதை குர்பானி கொடுக்க வேண்டும். பலிப்பிராணி கிடைக்கப் பெறாதவர் ஹஜ் காலத்தில் 3 நாட்களும் வீடு திரும்பிவிட்ட பின் 7 நாட்களுக்கு நோன்பு நோற்க வேண்டும்.
இப்படி முழுமையாக 10 நாட்கள் நோன்பிருத்தல் வேண்டும். இந்த சலுகையானது எவர் மஸ்ஜிதுல் ஹரமுக்கு அருகில் குடியிருக்கவில்லையோ அவர்களுக்கேயாகும். அல்லாஹ்வுக்கு அஞ்சி அவனது கட்டளைகளுக்கு மாறு செய்யாமல் வாழுங்கள். திண்ணமாக அல்லாஹ் கடுமையாக தண்டிப்பவன் என்பதை நன்கு அறிந்து கொள்ளுங்கள்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா எவ்வளவு அழகா இங்க அவனுடைய ஷிஃபத்துல ஒண்ணு சொல்லி காட்டுறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நீங்க ஹஜ் செய்ய நாடுனீங்கன்னா இந்த ஹஜ் செய்யக்கூடிய காலத்துல இதுதான் உங்களுக்கு வழிமுறை. இந்த வழிமுறையில ஏதாச்சும் மாறுதல் ஏற்படும் போது அதுக்குரிய பரிகாரத்தை நீங்க கரெக்டா செய்யணும். அப்படி செய்ய உங்களுக்கு சரியான முறையில முடியல அப்படின்னு சொன்னா குர்பானி கொடுக்கணும். குர்பானி கொடுக்க முடியலன்னா நீங்க நோன்பு வைக்கணும். அப்படி நோன்பு காலத்துல எப்ப எந்த எத்தனை நோன்பு வைக்கணும், அதை செய்ய அழகான முறையில செஞ்சு முடிக்கணும். இதெல்லாம் வந்து செய்ய முடியாதவங்க வரம்பு மீறிடாதீங்க. அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழுங்க. அப்படி அல்லாஹ்வுக்கு நீங்க அஞ்சி வாழலைன்னு வச்சுக்கோங்களேன், அன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அல்லாஹ் கடுமையா தண்டிக்கக்கூடியவன். இங்க யாரும் எதுவும் செய்ய வேணாம். இங்க எல்லாரையும் அப்படியே எல்லாம் அழகா ஊத்தி மூடி கண்ணை மறைச்சு வாழ்ந்துடலாம். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீதியானவன். ஒவ்வொன்றையும் பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிறான், ஒவ்வொன்றையும் கணக்கெடுக்கிறேங்கிறான். அப்போ நம்ம ஹஜ்ஜா இருந்தாலும் சரி, உம்ராவா இருந்தாலும் சரி, இது அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய இபாதத்துகள். அதுலயும் மாற்றங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் வரும்போது அது அதுக்குரிய சட்டங்களை நம்ம அறிஞ்சு அதன்படி நம்ம நடக்கணும். இல்லாத போது அல்லாஹுடைய தண்டனைக்கு ஆளாக நேரிடுங்கிற ஒரு விஷயத்த அல்லாஹ் சொல்றான். அடுத்துடா,
ஹஜ்ஜுடைய காலம் அனைவராலும் அறியப்பட்ட சில மாதங்களாகும். எனவே இம்மாதங்களில் எவரேனும் ஹஜ் கடமையை நிறைவேற்ற நாடினால் ஹஜ்ஜின் போது இச்சைகளை தூண்டக்கூடிய சொல், செயல் மற்றும் தீவினை, சண்டை சச்சரவு ஆகியவற்றில் ஈடுபடக்கூடாது. மேலும் நீங்கள் ஏதேனும் நன்மை செய்தால் அதனை அல்லாஹ் அறிந்தவனாகவே இருக்கின்றான். மேலும் நீங்கள் ஹஜ்ஜுக்காக வழித்துணை சாதனங்களை கொண்டு செல்லுங்கள். உண்மை யாதெனில் வழித்துணை சாதனங்களில் எல்லாம் மிக மேலானது இறையச்சம்தான். எனவே நல்லறிவுடையோரே, எனக்கு மாறு செய்யும் போக்கிலிருந்து விலகி வாழுங்கள்.
எப்படி வாழணும்? அல்லாஹ்வுக்கு மாறு செய்யற போக்குல இருந்து விலகி வாழணும். இப்ப ஹஜ்ஜு காலங்கள்ல அந்த அறியப்பட்ட அந்த மாதத்துலதான் நம்ம போகணும், நம்ம இஷ்டத்துக்கெல்லாம் போக முடியாது. அப்படி போகும்போது நம்ம அழகான செயல்கள்ல ஈடுபடணும். அங்க போய் சண்டையும் சச்சரவுமா இருக்கக்கூடாது. சுப்ஹானல்லாஹ், அங்க கூட போய் பொறுமை இல்லாம சண்டை பிடிக்கிறவங்களையும் பிரச்சனை பட்டுக்கிறவங்களையும் நிறைய பாக்குறோம். அங்கதான் ஷைத்தான் ரொம்ப அவனுடைய வேலைகளை காட்டக்கூடியவனா இருக்கான். அல்லாஹ் தஆலா பொறுமையை கொடுக்கணும், சகிப்புத்தன்மையை கொடுக்கணும். அல்லாஹ்வுக்காக செய்யறவங்களோட நிய்யத்தோட பொறுமையோட செய்யணும். அல்லாஹ் தாலா ஹஜ்ஜுக்கு கூலி, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு கூலி சொர்க்கம்னு அல்லாஹ் தாலா சொல்றான். ஒப்புக்கொள்ளப்பட்ட உம்ராவுக்கு கூலி சொர்க்கம்னு அல்லாஹ் தாலா சொல்றான். ஸோ அப்ப இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி ஹஜ்ஜுடைய காலங்கள்ல நமக்கு வேண்டிய சாமான்களை, நமக்கு வேண்டிய மருந்து மாத்திரைகளை, நமக்கு எல்லாத்துக்கும் தேவையானதுகளை எப்படி முன்னேற்பாடா எடுத்துட்டு போறோமோ அதெல்லாம் கண்டிப்பா எடுத்துட்டு போகணும். ஆனா அந்த சாதனங்கள்லயே மிக மேலானது எது தெரியுமா? இரையச்சம். அல்லாஹ்வுக்காக, அவனுக்காகத்தான் நான் இதை செய்யறேங்கிற நிய்யத்தோட அழகான முறையில அந்த அமலை செய்யும் போது அல்லாஹு தாலா அதை நேசிக்கக்கூடியவனா இருக்கான். நீங்க நல்ல அறிவுடையவர்களா இருந்தா அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறதுல இருந்து விலகி அவன் எதையெல்லாம் கட்டளையிட்டானோ அதன்படி செய்யுங்க அப்படிங்கிறத சொல்றான். யா அல்லாஹ், நல்லறிவுடையோர்கள் கூட்டத்தில் எங்கள் அனைவரையும் சேர்த்து யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஓகே, அடுத்தது
ஹஜ் பயணத்தில் உங்கள் இறைவனின் அருளை தேடிக் கொள்வது உங்கள் மீது குற்றமாகாது. இன்னும் அரஃபாத்திலிருந்து நீங்கள் திரும்பி வரும்போது மஷ்அருல் ஹரமில் தங்கி அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். மேலும் அவன் எவ்வாறு தன்னை நினைவு கூற வேண்டுமென்று உங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றானோ அவ்வாறு அவனை நினைவு கூறுங்கள். இதற்கு முன்னரோ நீங்கள் வழி தவறியவர்களாய் இருந்தீர்கள். பின்னர் மற்ற மனிதர்கள் எல்லாரும் திரும்புகின்ற இடத்திலிருந்து நீங்களும் திரும்பி வந்து அல்லாஹுவிடம் மன்னிப்பை கோருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனாகவும் கருணை புரிபவனாகவும் இருக்கின்றான். பின்னர் நீங்கள் உங்களுடைய ஹஜ்ஜின் கிரிகைகளை நிறைவேற்றி விட்டீர்களேயானால் நீங்கள் முன்னர் உங்கள் மூதாதையரை நினைவு கூர்ந்தது போல ஏன் அதனை விட அதிகமாக அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். மக்களில் அல்லாஹுவை பல வழிகளில் நினைவு கூறுவோர் உளர். சிலர் எங்கள் இறைவனே, உலகத்திலேயே எங்களுக்கு எல்லாவற்றையும் தந்துவிடு என்று பிரார்த்திக்கின்றனர். அத்தகையோருக்கு மறுமையில் யாதொரு நட்பேறும் இல்லை. இன்னும் சிலர் எங்கள் இறைவனே, எங்களுக்கு இந்த உலகிலும் நன்மையை அருள்வாயாக, மறு உலகிலும் நன்மையை அருள்வாயாக, மேலும் நரக வேதனையிலிருந்து எங்களை நீ காத்தருள்வாயாக என பிரார்த்திக்கின்றனர். இத்தகையவர்களுக்கு அவர்கள் எதனை சம்பாதித்தார்களோ அதற்கேற்ப ஈருலகிலும் நட்பேறு உண்டு. மேலும் கணக்கு வாங்குவதில் அல்லாஹ் மிக விரைவானவன்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்க எப்படி சொல்றான்? கணக்கு வாங்குறதுல ரொம்ப விரைவானவனா, சரீஉல் ஹிசாப் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஸோ ஹஜ்ஜுடைய காலங்கள்ல நம்ம எப்படியெல்லாம் நடந்துக்கிறணும், எங்கெங்க எப்படி நம்மளுடைய இபாதத்துகளை அமல்களை செய்யணும், பாவ மன்னிப்பு தேடணும், அல்லாஹ்வை நினைவு கூறணும். அல்லாஹ் தஆலா அந்த விஷயத்தையெல்லாம் சொல்லிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்றான், இந்த உலகத்துல சிலர் இருக்கிறாங்க, யா அல்லாஹ் எங்களுக்கு இந்த உலகமெல்லாம் பெருசு இல்லை, மறுமையில எங்களுக்கு நன்மையை கொடுன்னு கேட்கறாங்க. அல்லாஹ் அதை விரும்பல. இந்த உலகத்தையும் சேர்த்து தான் கேட்க சொல்றான். ஏன்னா உலகத்துல நம்மளையெல்லாம் படைச்சிருக்கிறது அழகான முறையில, சந்தோஷமான முறையில, ஜாலியான முறையில அவனுக்கு கட்டுப்பட்டு அழகா அவனுக்கு இபாதத் செய்யறதோட நாமும் நிம்மதியா சந்தோஷமா ஜாலியா இருக்கணுங்கிறதுக்காக தான். அதனால இந்த உலகத்தையும் கேளுங்க, மறுமையை மட்டும் கேட்காதீங்க. அப்படி கேட்கிறவங்கள நான் விரும்புறது இல்லை. அல்லாஹ் தஆலா சொல்றான் ரெண்டாவது அடுத்த வசனத்துல, நீங்க சொல்லுங்க எது சிறந்தது தெரியுமா, எது நற்பேர் இருக்கு தெரியுமா? இந்த உலகத்திலையும் உங்களுக்கு நல்லதை தாயா அல்லாஹ், மறுமையிலையும் நல்லதை தாயா அல்லாஹ், அந்த இந்த ரெண்டையும் நீ தந்துட்டு நரக நெருப்புல இருந்து எங்களை காப்பாத்திரு.
சுப்ஹானல்லாஹ், ரப் நமக்கு எவ்வளவு கருணையா இருக்கான் பாருங்க. எப்படி அழகா அவனோட துவா கேட்க சொல்றான் பாருங்க, சொல்ல சொல்றான் பாருங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இப்படிப்பட்டவங்களுக்கு தான் அல்லாஹ் தஆலா ரெண்டு உலகத்திலையும் நல்ல ஒரு அழகிய நற்பேரை வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எல்லாத்தையும் பாருங்க, நான் சொன்னபடி வாழுங்க. ஆனா நான் உங்கள்கிட்ட கணக்கு வாங்குறதுக்குன்னு ஒரு நேரம் வச்சிருக்கேன், சும்மா சட சட சடன்னு கணக்கு வாங்கி ஃபாஸ்டா முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் நான் வந்து கணக்கு வாங்குறதுல விரைவானவன், அந்த சிந்தனையோட வாழுங்க அப்படிங்கிறதையும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து,
இன்னும் குறிப்பிடப்பட்ட சில நாட்களில் நீங்கள் அல்லாஹுவை நினைவு கூரல் வேண்டும். பின்னர் எவரேனும் இரண்டே நாட்களில் அவசரமாக திரும்பிவிட்டால் அவர் மீது குற்றமேதும் இல்லை. எவரேனும் சிறிது தாமதித்து புறப்பட்டால் அவர் மீதும் குற்றம் இல்லை. ஆனால் ஒரு நிபந்தனை, அவர் இந்த நாளை இறையச்சத்துடன் கழித்திருக்க வேண்டும். அல்லாஹுக்கு மாறு செய்யும் போக்கிலிருந்து விலகி வாழுங்கள். மேலும் ஒரு நாள் நீங்கள் அவனுடைய திருமுன்னர் தான் ஒன்று திரட்டப்பட இருக்கின்றீர்கள் என்பதை நன்கு அறிந்து கொள்ளுங்கள்.
இப்போ அந்த ஹஜ்ஜுடைய காலங்கள்ல நம்ம பெற 10, 11, 12 வரைக்கும் இருக்கிறது, 13 வரைக்கும் இருக்கிறது. அப்ப 12ஐயும் அதாவது வந்து அந்த ஹஜ்களை முடிச்சதுக்கு பின்னாடி 11, 12 அந்த 2 நாளை வேண்டாலும் நீங்க அவசரமா போகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்க மேல குற்றம் இல்லை. இல்ல 13 வரைக்கும் பூர்த்தியா இருந்தீங்கனாலும் குற்றம் இல்லை. ஆனா நீங்க இருந்த நாட்களை எல்லாம் இறையச்சத்தோட கழிச்சிருக்கணும். வீண் பேச்சுல, நகை நட்டு வாங்குறதுல, இந்த அங்க போறதுல, இங்க போறதுல, சுத்தி பாக்குறதுல, அங்க போய் படுத்து தூங்குறதுல, இல்ல அங்க போயும் பேஸ்புக்கும் இன்டர்நெட்டுமா இப்ப அதை பிரிஞ்சு யாரு இருப்பாங்களான்னு தெரியல. அதுக்காக தான் சொல்றேன். ஸோ அப்படியுமா இருக்கிறதுல இருக்கிறீங்களா? எப்படி இருந்தீங்க? உங்களுடைய அந்த நாளை இறையச்சத்தோட கழிச்சிங்களா? அப்படி கழிக்கணும். அல்லாஹ்வுக்கு மாறு செய்யும் போக்குல இருந்து விலகி வாழணும். அப்பதான் அல்லாஹ்வுக்கு முன்னாடி ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாள்ல நீங்க வெற்றி அடைவீங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதையும் அல்லாஹ் தஆலா சொல்லி முடிக்கிறான். ஓகே, அடுத்த வசனம்.
மனிதர்களில் இப்படி ஒருவன் இருக்கின்றான். அவனுடைய பேச்சு இவ்வுலக வாழ்க்கையில் உமக்கு கவர்ச்சியாக தென்படுகிறது. மேலும் அவன் தன் மனத்தில் உள்ளவை தூய்மையானவை என நிரூபிக்க அடிக்கடி அல்லாஹ்வை சாட்சியாக்குகின்றான். ஆனால் உண்மையில் அவனே சத்தியத்தின் கொடிய பகைவன் ஆவான்.
அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றான் பாருங்க. ஒருத்தருடைய பேச்சு கவர்ச்சியா இருக்குங்கிறத பார்த்து நம்ம அந்த இதுல கவுந்து போயிடக்கூடாது. அல்லாஹ் உள்ளத்துல உள்ளதை தெரிஞ்சவனா இருக்கான். அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி பேசக்கூடியவனா இருப்பான். ஆனா அவன் கொடிய பகைவனா இருப்பான். அல்லாஹ் இந்த மாதிரியான தன்மைகள்ல இருந்து, இந்த மாதிரியான மனிதர்களை விட்டும் எங்கள் அனைவரையும் நீ பாதுகாத்தருள்வாயாக யா அல்லாஹ். ஓகே, அடுத்து.
அவனுக்கு அதிகாரம் கிடைத்துவிட்டால் அவனுடைய முயற்சிகள் எல்லாம் பூமியில் குழப்பத்தை பரப்புவதற்காகவும் வேளாண்மையை மனித இனத்தையும் அழிப்பதற்காகவுமே இருக்கும். ஆனால் அவன் சாட்சியாக்குகின்ற அல்லாஹ் குழப்பத்தை விரும்புவதில்லை. மேலும் நீ அல்லாஹுக்கே அஞ்சி நடந்திடு என்று அவனிடம் கூறப்பட்டால் அவனது வரட்டு கௌரவம் அவனை பாவத்தில் ஆழ்த்தி விடுகின்றது. இத்தகைய மனிதனுக்கு நரகமே போதுமானதாகும். மேலும் அது மிக மோசமான தங்குமிடமாகும். மனிதர்களில் இப்படியும் ஒருவர் இருக்கின்றார். அவர் அல்லாஹுவின் உவப்பை தேடி தன் வாழ்வையே அர்ப்பணித்து விடுகின்றார். இத்தகைய அடியார்களிடத்தில் அல்லாஹ் மிகுந்த பரிவுடையவனாய் இருக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹு தாலா ஒரு மனிதனை சொல்றான், அவன் பேசுனா கவர்ச்சியா பேசுவான், எதை எடுத்தாலும் அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி சொல்லுவான். ஆனா அவன் பெரிய பாவியா இருக்கிறான். அவனுக்கு அதிகாரம் கிடைச்சிட்டா இந்த பூமியில குழப்பம் செய்யறதுலையும் வேளாண்மை அழிக்கிறதையும் மனித இனத்துகளை அழிக்கிறதுலையும் அவன் குழப்பம் செய்யறதுலையும் இருப்பான். இப்படிப்பட்ட குழப்பவாதியா அல்லாஹு தாலா விரும்புறதே கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ இடங்கள்ல பாக்குறோம், கொத்து கொத்தா அள்ளி போடுறாங்க. ரப்பே ரஹ்மானே, அவர்களுக்கெல்லாம் எதிராக உன்னுடைய நம்பிக்கையாளர்களுக்கு உனக்காக பாடுபடக்கூடிய மக்களுக்கு உதவி செய்ய அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ், அதிகாரம் கிடைச்சிருச்சுக்கிறாக்காக, ஆட்சி அதிகாரம் கடை இருக்கு, அவங்கள்ட்ட பதவி பட்டம் இருக்குங்கிறதுக்காக என்னவெல்லாம் செய்யறாங்க பாக்குறோம் இல்லையா? ஆனா அல்லாஹ் தாலா இப்படிப்பட்ட கொடியவனை விரும்ப மாட்டான். அவனுக்கு அல்லாஹ் இப்படிப்பட்டவங்களை விரும்புறதே இல்லை, நேசிக்கிறதே இல்லை, இந்த மாதிரி குழப்பம் செய்யறவங்களன்னு சொல்லிட்டு நீங்க அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்துடுங்க அப்படின்ட்டு அவங்கள்ட்ட கூறப்பட்டா வரட்டு கௌரவம் பிடிச்சவனா இருப்பான். இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு நரகம்தான் போதுமான இடமா இருக்கு, அது தங்கக்கூடிய இடத்துல மோசமானதா இருக்கு அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு, மனிதர்கள்ல இப்படியும் சிலர் இருக்கிறாங்க, அல்லாஹுடைய அன்பை தேடி தன்னுடைய வாழ்க்கையை அவனுக்காகவே அர்ப்பணிச்சு அப்ப வாழக்கூடிய மக்கள் இருக்காங்க. இப்படிப்பட்ட அடியார்கள் இடத்துல அல்லாஹ் மிகுந்த பரிவுடையவனா இருக்கான், பாசமானவனா இருக்கான், நேசிக்கக்கூடியவர்களா இருக்கான். அவர்கள் தான் இன்னும் முன்னாடி இருக்க வசனங்கள்ல பார்த்தோம் வெற்றியாளர்கள்னு பார்த்தோம். யா அல்லாஹ், இப்படிப்பட்ட வெற்றி பெற்ற கூட்டத்தில் எங்களை ஆக்கி வையா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய உவப்புக்காக உன்னுடைய அன்புக்காக யா அல்லாஹ் நாங்கள் அமல் செய்யக்கூடியவர்களாக, உன்னுடைய அந்த பொருத்தத்தை எதிர்பார்த்து உனக்கு அடிபணிந்து வாழக்கூடிய மக்களாக, உன்னுடைய அந்த பரிவுக்கு உரிய மக்களாக எங்கள் அனைவரையும் நீ ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.